வாழ்க்கையில இரவு பகல் ரெண்டுமே இருக்குப்பா. நீ ஏன்ப்பா இரவு மட்டுமே சூஸ் பண்ற அப்பாட்ட பேசுறதுக்கு?
ஆமாம் சார். நீங்கள் சொல்கிறீங்களே சார், இரவு நேரத்தில் சொல்லணும் பகல் நேரத்தில் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி பிளேஸ் ஆகிட்டு நான் ஆஃபர் லெட்டர் எடுத்துகிட்டு போகிறேன் சார். நேராக வீட்டுக்கு தான் சார் நான் போனேன், ரூமுக்கு கூட போகல. நேராக வீட்டுக்கு போனால் 200 கிலோமீட்டர் சார். பைக்கில் போயிட்டு வீட்டில் எதுவுமே கொடுக்குறேன். அப்பா அன்னைக்கு இரவில் எப்படி இருப்பாரோ அப்படி தான் சார் இருப்பார். ஸோ கொடுத்தேன். அவர் 10th படிச்சிருக்கார் சார், இங்கிலீஷ் படிப்பார், தமிழுமே நல்லா தான் படிப்பார். ஆஃபர் லெட்டர் இங்கிலீஷில் தான் இருக்குது, எவ்வளோ சேலரி எல்லாமே போட்டிருக்கு, என்ன கம்பெனின்னு என்ன ரோலு எல்லாமே போட்டிருக்கு. அப்போ ஒரு அப்பாவாக இருந்தால் என்ன சார் அந்த ஒரு நேரத்தில் என்ன எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க ஒரு பையன்கிட்ட? சரிப்பா சூப்பர்ப்பா நல்லா பண்ணியிருக்கப்பா, எவ்வளோ சேலரி எல்லாம். அது நான் மறுநாள் கழிச்சு தான் என்கிட்ட கேட்குறாரு சார். நான் ஆசைப்பட்டு வீடியோ எடுத்தேன் சார். சரி அப்பா வந்து ஏதாச்சும் எக்ஸைட்மெண்ட் ஆவார், பையன் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி கிடச்சிருக்கு. சரி அவங்க படிக்க வச்சாங்க சார். சரி நான் நினச்சதை என்னால் பண்ண முடியல. சரி அவர் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்காரு, வேலை வேணும் வேலை வேணும் என் பையனுக்கு. எல்லாருக்கிட்ட கேட்பேன் சார். எனக்கே கஷ்டமாக இருக்கும் சார், என் பையனுக்கு வேலை எங்கேயாச்சும் கிடைக்குமா கேளுங்க கேளுங்கன்னு சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் யோசிப்பேன் சார், என்னோட ஆசையை விட அவங்களோட ஆசையை நம்ம நிறைவேற்றிட்டு போயிடலாம் அப்படின்னு யோசிக்க சார் வேலைக்கு போய் சேர்ந்தேன். அங்கேயுமே ப்ரெஷர் கொடுக்க போய் தான் சார் இப்போ நான் டெலிவரி வேலை பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இப்போ வரையுமே அவங்க என்ன பிடிச்சிருக்குன்னு பசங்கிட்ட யாரும் கேட்டதில்லை சார். ஒவ்வொரு நாளும் இங்கே நான் சென்னையில் இருக்கும்போது டெலிவரி பண்ணிட்டு இருக்கும்போது ஃபோன் பண்ணுவார், சாப்பிட்டியா பையனான்னு கேட்பார். அந்த நேரத்துக்கு நான் சாப்பிட்ருக்க மாட்டேன் சார். அது அவங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல சார். ஒரு வேளை சாப்பிட்டா 30 ரூபா சாப்பாடு சார், இல்லை 20 ரூபா சாப்பாடு சார். வடபழனியில் அந்த குஸ்கா ஒன்று இருக்கும் சார், அது சாப்பிட யோசிப்பேன் சார் நான்.
அன்னைக்கு நிலைமையில நான் தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். அவர் கொடுக்கும்போது வாங்கியிருப்பேன், நான் கேட்காம கூட இருந்திருக்கலாம். அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் பையனாக இருந்தாலும் சரி, என்னை பெற்ற தகப்பனா இருந்தாலும் சரி, நான் செஞ்ச தவறு தவறு தான், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே பிள்ளையினுடைய ஆர்வத்துக்கோசரம் பிள்ளையினுடைய உணர்வை புரிஞ்சு கண்டிப்பாக நடந்துக்கிறேன் சார். நன்றி சார்.
இப்போ அவர் உங்க அப்பா நடந்ததுக்காக இன்னைக்கு இப்போ நீங்க மன்னிப்பு கேட்குறாரு, இந்த ஷோல வந்து அவர் கேட்குறாரு.
ஆமாம் சார்.
அப்பாவோட விஷன் PhD படிக்கணுங்கிறது, உங்களோட விருப்பம்னு ஒன்று இருக்குல்ல, உங்களோட இலக்கு என்ன இப்போ?
ஓகே சார். ஆமாம் சார். அது ஃபோட்டோகிராஃபி, ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது, ட்ராவல் பண்ணுறது, இதுக்கான எஃபோர்ட் தான் சார் நான் போட்டுட்ருக்கேன். இதுக்கான வருமானத்தை நான் எடுத்து எனக்கானதை நான் அப்படியே.
4 வருஷமா நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, எவ்வளவு சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருக்கீங்க?
ஆமாம் சார். 2,80,000 ஒரு பைக் ஒன்று வாங்கினேன்.
ம்
அப்புறம் கேமரா 50,000 ஒரு கேமரா வாங்கினேன். ஐஃபோன் 1 லேக்கில் ஒன்று வாங்கினேன் சார்.
ம்
ஸோ அதை வச்சு, ஏன்னா எடிட்டிங்க்கெலாம் ஐஃபோன் தான் சார் நல்லாயிருக்கும். ஸோ லேப்டாப் வாங்கி நம்ம எடிட் பண்ணுறதுக்கு சரி நல்லா கேமரா குவாலிட்டியாக இருக்கேன்னு சொல்லிட்டு ஐஃபோன் வாங்கினேன் சார்.
20 ரூபா சாப்பாடை நீங்க தியாகம் பண்ணிட்டு ஒரு குஸ்கா வாங்கிட்டு நீங்க வந்து உங்க வகுத்த பட்டினி போட்டு உங்க வாழ்க்கையோட லட்சியத்துக்கு ஓடுறீங்க.
ஆமாம் சார்.
ஆனா கையில 1 லட்ச ரூபா போனை வச்சுக்கிட்டு நீங்க அந்த லட்சியத்துக்கு நான் ஓடுறதுக்கு அது தேவைங்கிறீங்க. 2.75 லட்ச ரூபாய்க்கு ஒரு பைக் வேணுங்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
நீங்க வாங்க வேணாம்னு சொல்லல, எப்ப பைக் வாங்கணும், எப்ப ஒரு ஐபோன் 1 லட்சத்துக்கு வாங்கணுங்கிற முடிவு எடுக்கிறது இருக்குல்ல, இங்கதான் நிறைய நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் பிள்ளைகள் நீங்க தவறி முடிவு எடுக்கிற முடிவு தான் நிறைய இடங்கள் உங்களுக்கு பிரச்சனை வந்து முடியும்.
ஆமாம் சார். ரியலைஸ் பண்ணியிருக்கேன் சார். பட் நம்ம எப்போவுமே இந்த குடும்பம் இப்படி நடுத்தர குடும்பமாகவே இருந்துடக்கூடாது, நம்ம அதுக்கான எஃபோர்ட் போட்டு மேலே வரணும்.
1 லட்ச ரூபா போன் வாழ்க்கையை மாத்திருமா? நீ கையில 1 லட்ச ரூபா போன் வச்சிருக்க, நீ வெளியில இந்த சமூகத்துல இறங்கி இங்க இருந்து போற, பொருளாதார ரீதியா உயர்வு உள்ள ஒரு மனிதனா உன்னை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறியா?